அவருடைய அப்பா யாருன்னு சொன்னால் உலகத்திலேயே தலை சிறந்த லஞ்சம், ஊழல், கடமை தவறுறது எதுவுமே இல்லாத ஒரு சிறந்த காவல்துறை அமைப்பினுடைய ஒரு காவல்துறை ஆய்வாளர் அதிகாரி தான். ஊர்காவல்துறை மருத்துவமனை என்ற ஜெனரேட்டர் இருக்குது தானே, அதை கொண்டு போயிட்டு சொந்த தேவைக்கு வேற எங்கேயும் அதை பாவிக்கிறாக்கள். இரவோட இரவாக கொண்டு வந்து அதை அங்கே கொண்டு இறக்குங்க, பிரச்சனையாக போயிடும். எல்லாமே எல்லாமே வந்து வெளியில் தெரிய வந்துடும். மருத்துவர் அர்ச்சுனா வந்து மன்னார் ஹாஸ்பிட்டலுக்கு தான் பெற போகிறாராமன்ற உடனே அப்போ மன்னாரில் இருக்கிற மக்கள் எல்லாம் துள்ளி குதிக்கிற மாதிரியும் சந்தோஷமாக இருக்கிற மாதிரியும், மன்னாரில் இருக்கிற மருத்துவர்கள் எல்லாம் வந்து ஒரு மாதிரி முறாச்சு பார்க்குற மாதிரியும் கவலையோட பார்க்குற மாதிரியும் அந்த மீம் அப்படி இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வடக்கு கிழக்கில் இருக்கிற நிறைய மருத்துவமனைகளுக்கு வந்து Operation Archchuna வந்து தேவைப்படும். மருத்துவர் அர்ச்சுனா திரும்பவும் சாவச்சேரி மருத்துவமனைக்கு வரப்போறார் என்று சொல்லி ஒரு கதை ஒன்று அடிபடுது. அதற்கான முயற்சிகளை அமைச்சர் டக்ளஸ் சிவானந்தா மேற்கொண்டு வருவதாக ஒரு தகவல் வந்திருக்கு. அதே நேரம் அவர் ஊர்காவல்துறை மருத்துவமனைக்கு மாற்றப்பட இருக்கிறார் என்றும் அங்கு சென்று தன்னுடைய கடமைகளை பொறுப்பேற்க இருக்கிறார் என்று சொல்லியும் இன்னும் ஒரு தகவல் ஒன்று வெளியாகி இருக்கு. எந்த ஒரு தகவலும் இதுவரைக்கும் உறுதிப்படுத்தப்படலை. எங்கே திரும்பி வரப்போறார் என்று சொல்லி தெரியல. ஆனால் ஊர்காவல்துறைக்கு அவர் வரப்போறார் என்று சொன்னோன்னே ஊர்காவல்துறையை சேர்ந்தவர்கள் எல்லாம் வந்து ஃபேஸ்புக்கில் வந்து மகிழ்ச்சியோடு தங்களுடைய பதிவுகளை போட்டிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அவர் சாவச்சேரிக்கு வரப்போறார் என்ற உடனே சாவச்சேரியை சேர்ந்தவர்கள், சாவச்சேரிக்கு அவர் வரணும் என்று சொல்லி போராடினவர்கள் அதை மகிழ்ச்சியோட பகிர்ந்து கொண்டதை அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. அதே வேளையில் வந்து அவர் மன்னாருக்கு வரணும், மட்டக்களப்புக்கு வரணும், வவுனியாவுக்கு வரணும், முல்லைத்தீவுக்கு வரணும் என்று சொல்லி மாறி மாறி ஒவ்வொரு ஊருக்காரரும் எங்கட ஊருக்கு வாங்க, எங்கட ஊருக்கு வாங்கன்னு சொல்லி ஒரே ஃபேஸ்புக்கை திறந்தாலே ஒரே பதிவுகளாக இருக்குது. இது ஒரு பக்கம். அதே நேரம் நான் நேற்று போட்டிருந்த வீடியோவில் வந்து ஒரு ஆள் கீழே கமெண்ட் போட்டிருந்தவர், மருத்துவர் அர்ச்சுனா வந்து கிழமைக்கு ஒரு தடவை ஒவ்வொரு இடத்துக்கும் வந்து ரொட்டேஷனில் வந்து தன்னுடைய கடமைகளை செய்யணும்னு சொல்லி ஒரு ஆள் கமெண்ட் போட்டிருந்தவர். ஸோ இந்த மாதிரி மக்கள் மத்தியில் வந்து மிகுந்த ஒரு வரவேற்பும் மிகுந்த ஒரு எதிர்பார்ப்பும் மருத்துவர் அர்ச்சுனாக்கு இருக்குது. அவர் எங்கட ஊருக்கு தான் வரணும், எங்கட ஊர் மருத்துவமனைக்கு தான் வரணும்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் இப்போ கேட்க ஆரம்பிச்சிருக்கணும். ஒருவேளை அவர் ஊர்காவல்துறை மருத்துவமனைக்கு போவாராக இருந்தால், என்னென்னு சொன்னால் அந்த இடமாற்றல் அந்த பத்திரத்தில் வந்து அவருடைய பேர் வந்து அதில் குறிக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுது. ஒருவேளை அவர் ஊர்காவல்துறை மருத்துவமனைக்கு மாற்றலாகி வருவாராக இருந்தால் ஊர்காவல்துறை மருத்துவமனையில் பூட்டி வச்சுக்கிற கட்டடங்கள் எல்லாத்தையும் வந்து உடனடியாக திறந்துருங்கோ, இரவோட இரவாக திறந்துருங்கோ. அதே நேரம் அங்கே இயங்காமல் இருக்கிற மற்ற மற்ற பிரிவுகள் எல்லாத்தையும் வந்து இயங்க பண்ணுங்கோ. அதே நேரம் மருந்துகளை ஏதாவது நிலத்தில் வச்சிருந்து ஏதாவது அங்கேயும் இங்கேயும் அறகுறையாக வச்சிருந்து டெம்பரேச்சர் கவனிக்காமல் மருந்துகளை வந்து குப்பையாக வச்சிருந்தீங்கன்னு சொன்னால் அதை ஒழுங்குபடுத்தி எல்லாத்தையும் அடுக்கி வையுங்கோ. அதை விட மிக முக்கியமானது ஊர்காவல்துறை மருத்துவமனை என்ற ஜெனரேட்டர் இருக்குது தானே, அதை கொண்டு போயிட்டு சொந்த தேவைக்கு வேறு எங்கேயும் அதை பாவிக்கிறாக்கள். இரவோட இரவாக கொண்டு வந்து அதை அங்கே கொண்டு இறக்குங்க, பிரச்சனையாக போயிடும். எல்லாமே எல்லாமே வந்து வெளியில் தெரிய வந்துடும். எனவே இப்போ மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் வந்து எங்கே வரப்போறார், எந்த மருத்துவமனைக்கு வரப்போறார்ன்றது மிகப்பெரிய கேள்விக்குறியாகவும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மீம் கிரியேட்டர்ஸ் இருக்கணும் தானே, அந்த மீம் என்று சொல்லப்படுறது அந்த நகைச்சுவை படங்களை உருவாக்குறவர்கள், அவையல் வந்து இப்போ நிறைய நகைச்சுவை படங்களை உருவாக்கி அதில் ஒன்று என்ன சொல்லுதுன்னு சொன்னால், மருத்துவர் அர்ச்சுனா வந்து மன்னார் ஹாஸ்பிட்டலுக்கு தான் பெற போறாராமன்ற உடனே அப்போ மன்னாரில் இருக்கிற மக்கள் எல்லாம் துள்ளி குதிக்கிற மாதிரியும் சந்தோஷமா இருக்கிற மாதிரியும், மன்னாரில் இருக்கிற மருத்துவர்கள் எல்லாம் வந்து ஒரு மாதிரி முறாச்சு பார்க்குற மாதிரியும் கவலையோட பார்க்குற மாதிரியும் அந்த மீம் அப்படி இருக்குது. அதே மாதிரி ஒரு கேலி படம் ஒன்று வந்து மட்டக்களப்புக்கும் உருவாக்கப்பட்டிருக்கு. மருத்துவர் அர்ச்சுனா வந்து மட்டக்களப்புக்கு தான் பெற போறாருன்றோன்னா மட்டக்களப்பு மக்கள் எல்லாம் துள்ளி குதிக்கிற மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மருத்துவர் அர்ச்சுனா வந்து இந்த குறுகின காலத்தில் எப்படி மக்கள் மனசில் இவ்வளோ பெரிய இடத்தை பிடிச்சவர்னு சொன்னால் அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான். என்னுடைய வீடியோக்களை வந்து இப்போ ஒவ்வொரு வீடியோக்களையும் திரும்ப திரும்ப சொல்லி கொண்டு வரேன், எனக்கே கொஞ்சம் வாய் வலிக்கிற மாதிரி இருக்குது. அது என்னென்னு சொன்னால், யாரெல்லாம் மக்களோட பக்கம் நிற்கணுமோ, யாரெல்லாம் மக்களுக்கு சேவை செய்யணுமோ, யாரெல்லாம் இதய சுத்தியோட மக்களுக்கு சேவை செய்யணுமோ அவர்களை மக்கள் ஒருபோதும் கைவிடுவதும் இல்லை. அவர்கள் தூக்கி தலையில வச்சு அப்படி கொண்டாடுவின மக்கள் எப்போவுமே வந்து எல்லா மக்களும் சேர்ந்து எங்களை ஆதரித்து எங்களை தூக்கி தலையில வச்சு கொண்டாடுறது மாதிரியான ஒரு சந்தோஷம் இந்த உலகத்தில் யாருக்குமே கிடைக்காது. அது எவ்வளவு கோடி ரூபா கொடுத்தாலும் எத்தனை கோடியை கொட்டி இறைச்சாலும் இப்படியான ஒரு வரவேற்பும் இப்படியான ஒரு ஆதரவும் மக்கள் மத்தியில் இருந்து கிடைக்கிறது மாதிரியான ஒரு நல்ல விஷயம் எதுவுமே இல்லை. நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் அது எத்தனையோ பேருக்கு கிடைக்கல இந்த உலகத்தில். எனவே இனிமேலும் யாராவது மக்களோட மனசுல இடம் பிடிக்கணும், மக்களால் ஆதரிக்கப்படுற ஒரு ஆளாக நீங்கள் மாறணும்னு யாருக்காவது ஆசை இருந்தால், அது அரசியல்வாதியாக இருக்கலாம், மருத்துவர்களாக இருக்கலாம், எவராயும் இருக்கலாம், பொது சேவையில் இருக்கிற எவருக்கும் அந்த ஆசை இருக்கலாம். அப்படி இருந்தால் தயவு செய்து இதய சுத்தியோட மக்களோட பக்கம் நில்லுங்க, மக்களோட பக்கம் நில்லுங்க. மக்கள் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டினம். இதுதான் மருத்துவர் அர்ச்சுனா அவர்களுடைய இந்த சம்பவத்திலிருந்து நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான பாடம். சரி, சாவச்சேரி மருத்துவமனையில் இப்போ என்ன நடக்குது உங்களுக்கு தெரியும். பாராளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் அவர்கள் இப்பொழுது தற்காலிகமாக ஒரு மின் பிறப்பாக்கி ஒன்றை வந்து கொடுத்திருக்கிறார். அந்த மின் பிறப்பாக்கி இன்றைக்கே பொருத்தப்பட்டு எல்லா சேவைகளும் வந்து வழமைக்கு திரும்பும் என்று சொல்லி இப்போ புதிதாக பொறுப்பேற்றிருக்கின்ற மருத்துவர் ரஜீவ் அவர்கள் இன்றைக்கு ஊடகத்தில் சொல்லியிருக்கின்றார். நான் நேற்றைய வீடியோவில் சொல்லியிருந்தனால் மருத்துவர் ரஜீவ் அவர்கள் வந்து வெளிப்படையாக செயல்படணும், விஷயங்களை வந்து வெளிப்படையாக ஊடக சந்திப்பில் வந்து சொல்லணும், மக்களுக்கு என்னென்று தெளிவுபடுத்தணும் என்று சொல்லி. எனவே அந்த மாதிரி விஷயங்களை அவர் செய்கிறது வந்து நல்ல விஷயம். அதே நேரம் சாவச்சேரி மக்கள் வந்து அந்த மருத்துவமனையை வந்து தொடர்ந்து கண்காணித்து கொண்டே இருக்கணும். அந்த ஜெனரேட்டர் தொடர்ந்து அங்கே இயங்குதா, மகப்பேற்று பிரிவு இயங்குதா, எல்லா விதமான பிரிவுகளும் வந்து சரியாக இயங்குதான்றதை அவதானித்து கொண்டே இருக்கணும். ஏன்னு சொன்னால் ஊடகங்களில் வந்து இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக அவசர அவசரமாக ஒரு சில ஏற்பாடுகளை செய்து போட்டு அதை பெரிய அளவில் ஊடகங்களை சொல்லி போட்டு பிறகு ஒரு 5-6 நாள் கழித்து எல்லா பிரச்சனையும் அப்படியே அமர்ந்தா பிறகு தங்களுடைய விளையாட்டை காட்டுறதுக்கு ஒரு சில ஆட்கள் முயற்சி செய்யலாம், ஒரு சில ஆட்கள் முயற்சி செய்யலாம். எனவே நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி மருத்துவர்கள்லேயும் வந்து நல்ல மருத்துவர்கள் நிறைய பேர் இருக்கணும். ஆனால் வந்து இந்த சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் விழுந்தாயடா அந்த மாதிரி அந்த ஒரு சில ஆட்கள், ஒரு சில மாஃபியாக்கள் அவையண்ட கட்டுப்பாட்டுகள் இருக்கிறபடியால் நல்ல மருத்துவர்களும் அவர்களுடைய குரல் எல்லாம் அடைக்கப்பட்டு அவர்களுடைய கருத்துக்கள் வெளிவராமல் அமுக்கி வைக்கப்பட்டிருக்குது. என்று சொன்னால் ஒரு துறைக்கு கீழே ஒரு பெரிய ஆளுக்கு கீழே வேலை செய்யக்குள்ள வந்து சுதந்திரமாக கதைக்க முடியாது, சுதந்திரமாக கருத்து சொல்ல முடியாது, அல்லது சமூக வலைத்தளங்களில் வந்து சுதந்திரமாக எதையுமே எழுதி விட்டு போக முடியாது. எனவே அந்த பயத்தில் எத்தனையோ பேர் நல்லவர்கள், எத்தனையோ விஷயங்கள், எத்தனையோ அநியாயங்கள் கண்ணுக்கு முன்னால் நடக்கிறது தெரிஞ்சும் கூட அதை வெளியில சொல்ல முடியாமல் வாய் மூடி மௌனிகளாக இருக்கிற பல பேர் அங்கே இருக்கிறது எங்களுக்கு தெரியும். எனவே அந்த நிர்வாகத்துக்கு கட்டுப்பட்டு தான் அவர்கள் அப்படி இருக்கணும். எனவே அவர்களை வந்து நாங்கள் ஒருபோதும் குறை சொல்ல முடியாது. பிரச்சனை எல்லாமே வந்து இந்த மேலிடங்களில் இருக்கிற ஒரு சில ஆட்கள் தான். அதே நேரம் சமூக வலைத்தளங்களில் பகிரப்பட்ட இன்னும் ஒரு புகைப்படம் கவனத்தை ஈர்த்தது. அது என்னென்னு சொன்னால், அந்த படத்தில் வந்து ரெண்டு பிள்ளைகள் வந்து, ஒரு ஆம்பளை பிள்ளையும் ஒரு பொம்பளை பிள்ளையும் வந்து கையில் ஒரு போட் வச்சிருக்கிறோம். அந்த போட்டில் வந்து நாங்கள் டாக்டர் அர்ச்சுனாவின் பக்கம் நிற்கிறோம் என்று சொல்லி, நான் நினைக்கிறது வெளிநாட்டில் எங்கேயோ எடுக்கப்பட்டு போல இருக்கு, எங்கே என்று தெரியல வடிவா, அந்த பிள்ளைகள பேரும் தெரியல. இருந்தாலும் அந்த படம் வந்து அவருக்கு ஆதரவாக இப்போ சமூக வலைத்தளங்கள் வந்து வேகமாக பரவப்பட்டு கொண்டு வருது. எனவே இந்த மாதிரியான ஆதரவு வந்து உள்நாட்டிலேயும் வெளிநாட்டிலேயும் எல்லா இடமும் வந்து அந்த மருத்துவர் கிடைக்குதுன்னு சொன்னால், அதுக்கு பின்னால் இருக்கிற சில விஷயங்களை வந்து அங்கே இருக்கிறார்கள் புரிஞ்சு கொள்ளணும். இவ்வளோ காலம் மக்கள் வந்து தங்களுக்குரிய ஒரு சரியான ஆளை, தங்களுக்குரிய ஒரு நல்ல ஒரு உண்மையாக தங்களுக்காக விசுவாசமாக வேலை செய்கிற ஒரு ஆளை வந்து தேடிக்கொண்டு இருந்திருக்கணும். மக்கள்ட அந்த நீண்ட கால தேடல், அந்த நீண்ட கால ஏக்கம் தான் இன்றைக்கு வந்து டாக்டர் அர்ச்சுனாக்கு வந்து இவ்வளோ பெரிய ஆதரவு அலைகளை வந்து உருவாக்கி இருக்குது. எனவே இங்கே ஒரு பெரிய ஒரு வெற்றிடம் ஒன்று இருந்திருக்கு. அதுதான் உண்மை. மக்கள் சேவைக்கு வந்து பெரிய ஒரு வெற்றிடம் ஒன்று இருந்திருக்கு. அதை யாருமே நிரப்பேல. அதனால தான் டாக்டர் அர்ச்சுனா வந்து இவ்வளோ உண்மைகளையும் சொன்னோன்னே மக்கள் இவ்வளவுக்கு கிளர்ந்தெழுந்து அவருக்கு பின்னால் இன்றைக்கு திரண்டு போய் நிற்கிறதுக்கு காரணம் அதுதான். இதே மாதிரி இன்னும் நிறைய அர்ச்சுனாக்கள் உருவாக வேணும். இன்னும் இருக்கிறாக்களும் வந்து நீங்கள் உணர்ந்து கொண்டு மக்களுக்கு சேவை செய்தீங்கன்னு சொன்னால் நீங்களும் போற்றப்படுவீர்கள். மக்கள் உங்களையும் தூக்கி தலையில வைப்பினம். தயவு செய்து ஒன்று ரெண்டு பேருடைய நிகழ்ச்சி நிரலுக்கு எடுபட்டு போகாதீங்கோ. அவைன்ற நிகழ்ச்சி நிரலுக்கு எடுபட்டு அதுக்கு பின்னால் போயிட்டு உங்களுக்கு உரிய பேர் புகழையும் வந்து கெடுத்துக்கொள்ள வேண்டாம் என்றுதான் எங்களால் சொல்லக்கூடிய பொதுவான ஒரு கருத்து. இன்னும் ஒரு விஷயம், இந்த வீடியோவுக்கு நான் ஒரு ஹேஷ்டேக் கொண்டு போட்டிருக்கிறேன், Operation Archchuna என்று சொல்லி. ஏன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து இந்த அர்ச்சுனான்ற பேர் வந்து தனியொரு மருத்துவருக்கு இருக்கிற ஒரு பேராக மட்டும் இன்றைக்கு பார்க்கப்படையல. இது வந்து ஒரு எழுச்சியினுடைய ஒரு வடிவமாக, ஒரு அடக்குமுறைக்கு எதிரான ஒரு எழுச்சியினுடைய வடிவமாக, இதை எப்படின்னு சொல்லலாம், அதாவது வந்து ஊழல்களுக்கு எதிரான ஒரு குரலாக, மக்களினுடைய பிரச்சனைகளை வெளியில சொல்றதுக்கான ஒரு குரலாக இது ஒரு சிம்போலா மாறிட்டுது. சிம்போல்ன்றது ஒரு அடையாளமாக மாறிட்டுது டாக்டர் அர்ச்சுனான்றது. அதனால தான் Operation Archchuna என்று சொல்லி பேர் போட்டுக்கிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வடக்கு கிழக்கில் இருக்கிற நிறைய மருத்துவமனைகளுக்கு வந்து Operation Archchuna வந்து தேவைப்படும். அது மருத்துவமனைகள் மட்டுமில்லாமல் வேறு வேறு நிறுவனங்களுக்கும் Operation Archchuna வந்து தேவைப்படும். அர்ச்சுனா நடவடிக்கை வந்து தேவைப்படும். எனவே வந்து அதனால தான் அதை குறிக்கிற மூலமாக நான் அப்படி ஒரு ஹேஷ்டேக் போட்டுக்கிறேன். மற்ற யூடியூபர்ஸ் வந்து இந்த ஹேஷ்டேக்கை பயன்படுத்துகிறேன்டா பயன்படுத்துங்கோ. அப்போ பயன்படுத்திக்குள்ள வந்து ஒரே ஹேஷ்டேக்கில் வந்து நிறைய வீடியோக்கள் வரைக்குள்ள வந்து அது இன்னும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகும். அந்த Operation Archchunaன்றதும் வந்து பிரபலமாகும். எனக்காக நான் சொல்லல, ஜென்ரலாக சொல்கிறேன். ஏனெண்டா அது வந்து ஒரு ஒரு எழுச்சியினுடைய வடிவமாக நாங்கள் அதை கொண்டு வரணும். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து மக்கள் வந்து துணிஞ்சு கதைக்க ஆரம்பிச்சிருக்கணும். நிறைய வீடியோக்களில் வந்து தங்களுடைய குரலை வந்து வெளிக்காட்ட ஆரம்பிச்சிருக்கணும். நேற்று இன்றைக்கெல்லாம் வந்து நிறைய மக்கள் கதைச்ச வீடியோக்களை பார்த்து கொண்டே வந்த நான் சந்தோஷமா இருந்து அவைகள் கதைக்கிறத பார்க்க. அதில் தங்களுக்கு நேர்ந்த கொடுமைகள், தங்களுக்கு நேர்ந்த அட்டகாசங்கள் எல்லாத்தையும் வந்து வெளிப்படையாக சொல்ல ஆரம்பிச்சிருக்கணும். அதுலேயும் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் ஒரு தம்பி ஒரு ஆள் பேட்டி கொடுத்துக்கிறார். யாழ்ப்பாணத்தில் இருக்கிற பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு தன்னுடைய பெரியம்மாவை யாரையோ கூட்டிட்டு போனதாம். அங்கே இருக்கிற டாக்டர் சொன்னவராம், இங்கே வா, நான் உனக்கு ஒரு இல்லீகல் மருந்து ஒன்று இருக்குது, சட்டவிரோதமான மருந்து ஒன்று இருக்குது, 30,000 ரூபா வரும், அதை தரேன், அதை போடு, ஆனால் வெளியில் யாருக்கும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி, அப்படி ஒரு மருந்து தந்து வெளியில் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி, சரி என்று பெரியம்மாவுக்கு வருத்தம் மாறணுமென்றக்காக ஓம் என்று சொல்லி 30,000 கொடுத்து அந்த மருத்தை போடு வச்சதாம். ஆனால் அவாக்கு மருத்தம் மாறல, இந்த வரைக்கும் வருத்தமாக தான் இருக்கிறாவாம். ஆனால் யோசிச்சு பாருங்க, இலீகல் மருந்து தாரன் ஒரு டாக்டர் சொல்லியிருக்காராம், சட்டவிரோதமான மருந்து ஒன்றை நான் தாரன், அதுக்கு 30,000 ரூபா தான், ஆனால் இதை வெளியில் சொல்லாதே என்று சொல்லி. அவ்வளோதான் அவைக்கு அறிவு. அந்த 30,000 ரூபாய்க்காக ஒரு உயிரை கொல்ல பார்த்து அது அவ்வளோதான் அவைக்கு அறிவு. ஆனால் இன்றைக்கு வந்து தகவல் வெளியில் வந்திருக்கு. இதே மாதிரி சட்டவிரோதமான மருந்துகளை கொடுத்த மற்ற மற்ற ஆட்கள் யாராவது பெற்றிருந்தா, யாராவது நீங்கள் இதில் பாதிக்கப்பட்டிருந்தா தயவு செய்து பயப்படாதீங்க. வெளியில் வந்து உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க, உங்களோட குரலை சொல்லுங்க. யாழ்ப்பாணத்தில் இருக்கிற யூடியூபர்ஸ், மற்ற மற்ற இடங்களில் யூடியூபர்ஸை சந்திச்சு உங்களுடைய கருத்துக்களை வந்து வெளியில் சொல்லுங்க. எல்லாமே வந்து வெளியில் வரையக்குள்ள மக்கள் ஒன்று திரண்டு போராடைக்குள்ள அதனுடைய சக்தி வந்து மிகப்பெரிய சக்தியாக இருக்கும். அடுத்தது மருத்துவர் அர்ச்சுனாக்கு எப்படி இப்படி ஒரு சமூக அக்கறை வந்தது, மக்கள் மேலே இப்படி ஒரு பாசம் வந்தது, மக்களுக்கு எல்லாம் கிடைக்கணும் என்ற அந்த உணர்வு, அந்த ஒரு பற்றுதல் வந்து எப்படி வந்ததுன்னு சொல்லி ஆராய்ஞ்சு பார்க்கக்குள்ளதான் அவருடைய அப்பா பற்றின தகவல்கள் கிடைச்சிது. அவருடைய அப்பா யாருன்னு சொன்னால் உலகத்திலேயே தலை சிறந்த லஞ்சம், ஊழல், கடமை தவறுறது எதுவுமே இல்லாத ஒரு சிறந்த காவல்துறை அமைப்பினுடைய ஒரு காவல்துறை ஆய்வாளர் அதிகாரி தான் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய அப்பா திரு ராமநாதன். இப்போ நீங்கள் படத்தில் பார்க்குற இவர் தான். இவர் வந்து இறுதிப் போரின் போது காலில் காயமடைஞ்சு கடைசியில் வந்து முள்ளிவாய்க்காலில் வச்சு இராணுவத்திடம் ஒப்படைக்கப்பட்டு இன்ற வரைக்கும் அவர் காணாமல் போயிருக்கிறார். காணாமல் போனவர்களுடைய பட்டியலில் அவரும் இருக்கிறார். எனவே இறுதிப் போரின் போது காணாமல் போன ஒரு வீரருடைய மகன்தான் டாக்டர் அர்ச்சுனா. எனவே அந்த குணம், அந்த போராட்ட குணம் அல்லது அந்த பொதுமக்களுக்கு சேவை செய்கிற அந்த குணம் வந்து அப்படியே இருக்கும். எனவே தந்தை 8 அடி பாஞ்சா மகன் 16 அடி பாய்வார் என்றது உண்மைதானே. எனவே அங்கிருந்து தான் இந்த உணர்வும், இந்த சமூக பொறுப்புணர்வும், இந்த மக்களுக்காக வேலை செய்யணும் என்ற அந்த உணர்வு எல்லாமே வந்து அங்கிருந்து தான் இங்கே கடத்தப்பட்டிருக்குது. எனவே மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் திரும்ப வரணும், அவருடைய சேவை வந்து தொடரணும். அவர் எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போவார் என்று சொல்லி சரியா தெரியல. எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனாலுமே அவருடைய சேவை வந்து தமிழ் மக்களுக்கு கிடைக்கணும். Operation Archchuna தொடரணும். அதுக்கு நாங்கள் எல்லாரும் ஒத்துழைப்பு வழங்கணும். நன்றி, வணக்கம்.